ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி வந்து தன்னுடைய அம்மா ஃபோட்டோவில் பார்க்குறாங்க. தாலி காணலன்னு சொன்னதுமே அவங்க அதிர்ச்சி அடையவும் இப்போ மித்ரா, மீனா, அவங்க சுதாகர் அவங்க மூணு பேரும் வந்துருந்தாங்க. அப்போ சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது எப்படி தாலி காணாமல் போயிருக்க முடியும், இந்த ரூமில் நீங்கள் தானே இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே மித்ரா வந்து ஐயோ அது எப்படி ஆதி தாலி காணாமல் போக முடியும், இருங்க நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே தேடுற மாதிரி அவங்க நடிச்சுக்கிட்டு ஆமாம் தாலி எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த ரூமுக்கு அடிக்கடி வருது நீ தான் மித்ரா, ஆனால் நீ தாலி எடுக்க போகிறது கிடையாது, அடுத்ததாக பாரதியும் குழந்தைங்களும் தான் வருவாங்க, அநேகமாக எனக்கு அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கவும் அப்போ ஆதி வந்து அதிர்ச்சியோட பார்க்கும்போது அப்போ பாட்டி வந்து அந்த பக்கமாக வராங்க. அப்போ இவங்க பேசுகிறத வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் மித்ரா எனக்கு பாரதி மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மித்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னன்னா இப்படி வந்து நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவங்க மேலே அநியாயமாக பழிய போட்டுறாது அப்படின்னு மித்ரா நல்லவங்க போல நடிச்சிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மித்ரா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற, காலையில் நடந்த விஷயத்தெல்லாம் நீ வந்து பார்த்துக்கிட்டு தானே இருந்த, 2 லட்ச ரூபா இப்போ அவங்களுக்கு உடனடியாக அந்த ஆளுக்கு வந்து கடத்தை அடைக்கணும், அதுக்காக தான் இவங்க ஒருவேளை இந்த நகையை எடுத்து அடகோ இல்லைன்னா விற்கவோ செஞ்சு அந்த பணத்தை அடைச்சிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பாட்டி கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஓடோடி அவங்க வந்து பாரதி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்காக போகவும் அப்போ பாரதி வந்து என்ன பாட்டி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எங்க பாருமா அங்க என்னெல்லாம் நடக்கு தெரியுமா, அந்த சுதாகர் வந்து இந்த மாதிரிக்கு உன் மேல வீணா பழைய சுமத்தி ஆதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான், இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்குது, நம்ம கடைசியில வந்து இந்த நகையை நம்ம தான் எடுத்திருக்கோன்னு அவன் சொல்லிட்டாமா, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அவர் அப்படியே சொல்லிட்டு இருந்தார் அப்படிங்கும்போது ஆமா பாரதி இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் வாரேன் அப்படிங்கவும் நான் இப்போ வந்து நான் கேட்கறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாரதி அங்கிருந்து வராங்க. அப்ப சுதாகர் வந்து பாரதியை பார்க்குமே அங்க ஆதி மீனான்னு எல்லாருமே இருக்கிறாங்க. அப்ப பாரதி வந்து சுதாகர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா நீங்க என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்களா, அந்த நகையை வந்து காணாம போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு அப்படிங்கவும் உடனே சுதாகர் சொல்றாங்க, ஆமா நான் தான் சொன்னேன், அதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே பாரதி சொல்றாங்க, இங்க பாருங்க இந்த மாதிரிக்கு அநியாயமா என் மேல பழி சுமத்தாதீங்க, நீங்க என்ன நான் நகை எடுத்ததை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன பாரதி நீ எப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, காலையில உனக்கு தான் 2 லட்ச ரூபா பணம் தேவைப்பட்டுச்சுல அப்படிங்கவும் ஆமா 2 லட்ச ரூபா தேவைப்பட்டது உண்மைதான், ஆனா அதுக்காக நீங்க இப்படிலாம் அநியாயமா பழி சுமத்திட்டு இருக்காதீங்க, அதுக்குள்ள அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கும்போது என்ன பாரதி அதுதான் அந்த ஆள் சாயந்தரத்துக்குள்ளேயும் பணத்தை கொடுத்தாகணும்னு சொன்னாம்ல, அந்த 2 லட்ச ரூபா பணத்துக்கு சாயந்தரத்துக்குள்ளேயும் நீ எங்க போவ, அதனாலதான் நகையை நீ எடுத்து நீ இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிற அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து ஆதி எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்ப பாரதி சொல்றாங்க, அங்க பாருங்க நாங்க வந்து ஒண்ணு இல்லாதவங்க தான், ஆனா அதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து எடுத்து தான் அந்த கடத்தை அடைக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவசியம் கிடையாது, இந்த மாதிரிக்கு நாங்க பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் உங்களை தான் சொல்றேன், நீங்க தான் அந்த நகையை எடுத்திருக்கணும், ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிறது நீங்களும் நாங்களும் தான், அப்படி இருக்கும்போது நாங்களே எங்க வீட்டுல நகையை எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, ஆனா உங்களுக்கு இருக்குது, அதனால நீங்க தான் அந்த நகையை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மனம் வந்துடவும் என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே மனம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பழியை சுமத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், அப்படியா சரி அது இப்போமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதான் காலையில் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பணம் கேட்டார்ல அவருக்கு ஃபோனை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பாரதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நாங்கள் எதுக்காக இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கும்போது அதை நான் அப்புறமா சொல்கிறேன், நீங்கள் ஃபோனை பண்ணுங்க, உண்மையெல்லாம் வெட்ட வெளிச்சமாயிரும் அப்படிங்கும்போது அப்போ மனம் சொல்கிறாங்க, சரிதாங்க்கா நம்ம நம்பர் கொடுக்கலாம், அவரே அவர் வந்து ஃபோன் பண்ணட்டும், என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மனம் வந்து பாண்டியனோட நம்பரை கொடுக்கவும் உடனே வந்து சுதாகரும் பேசுகிறாங்க. நீங்கள் காலையில் வந்து பாரதி கிட்ட ரூபா கேட்டிங்களா, அந்த வீட்டில் உள்ளவங்க தான் நான் பேசுகிறேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அந்த ஆள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாங்க காலையில் வந்து நான் ரூபா கேட்டேன், எங்க 2 லட்ச ரூபாயை உடனே தரணும்னு சொன்னேன், ஆனால் அவங்க பார்த்தோம்னா நான் சாயந்தரம் வரைக்கும் நான் டைம் கொடுத்தேன், அவங்க 2 மணி நேரத்திலே பணத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கவும் இதை கெட்டதுமே ஆதி பாரதி பாட்டி மூணருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சுதாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க 2 மணி நேரத்திலே பணத்தை கொடுத்துட்டாங்களா அப்படிங்கும்போது, ஆமா வட்டியும் முதலுமா 2 மணி நேரத்திலே அந்த மனம் கொண்டு எங்கிட்ட பணத்தை தந்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கவும், இப்போ என்ன சொல்கிறேன், இந்த மனம் தானே கொண்டு ரூபாயை கொடுத்துருக்குறான், அந்த நகையை எங்கே கொண்டு அடவு வச்சிருக்கிறீங்க, அது எங்கன்னு சொல்லுங்க, நாங்களே ரூபாயை கொடுத்து நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம், ஆனால் அந்த நகை வந்து எவ்வளோ முக்கியம் தெரியுமா ஆதிக்கு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா இவங்க சொல்றது எல்லாமே பொய், இப்போதான் என் ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டெல்லாம் வந்து நான் ரூபாய் ஏற்பாடு பண்ணினேன், அவங்களும் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாரன்ட்டு இருக்கிறாங்க, அதை நான் சொல்றதுக்காக தான் வந்தேன், இவர் சொல்ற மாதிரிக்கு நான் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணலாக்கா அப்படிங்கும்போது அப்போ ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எங்கள் அம்மா என் கூட இல்லை, அந்த தாலி வந்து எனக்கு எவ்வளோ முக்கியமானதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருக்கும்போது நான் 24 மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அந்த தாலி என் கைக்கு வந்தாகணும், அப்படி வரலன்னா இதுக்கு காரணமானவங்களா நான் சும்மா விட்டோட போகவும் இதை பார்த்துட்டு சுதாகரும் மித்ராவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சுதாகர் சொல்றாங்க, ஆதி சொல்றதை கேட்டுட்டு தானே இருந்த, 24 மணி நேரத்துக்குள்ள அந்த தாலி இங்கே கிடைச்சாகணும், இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் மித்ராவும் போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பாட்டியும் அதுக்கப்புறமா பாரதி மனோ இவங்க மூணரையும் தான் கட்டுறாங்க. இப்போ மனோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ திட்டம் போடுற மாதிரிக்கு தெரியுது, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கும்போது அப்போ பாரதியும் சொல்றாங்க, ஆமா நம்ம மேல இவங்க தான் பழி சுமத்தி இருக்கிறாங்க, ஆனா அந்த பாண்டியன் எதுக்காக வந்து இப்படி சொன்னார்னு தெரியலையே, அவருக்கு 2 லட்ச ரூபா பணம் 2 மணி நேரத்துல நீ கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும் போது, ஆமாக்கா அதுதான் எனக்கு ஒன்றும் தெரியல, நானே வந்து பணத்துக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக அவர் வீட்டுக்கு நான் பணத்தோட போக போறேன், 2 லட்ச ரூபா பணத்தை நான் எங்க இருந்துக்கா புரட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதுவும் நான் தாலியை வச்சு வேற கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2 பேர் மேலேயே பழிய சுமத்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாட்டி சொல்றாங்க, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, ஆதி வேற 24 மணி நேரத்துக்குள்ள தாலி வந்தாகும்னு சொல்லியிருக்கிறாரு, நம்ம அந்த தாலியை இப்போ எங்கே போய் பார்க்கறதுக்கு, அது எங்கே இருக்குதுன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாரதி கிட்ட மனவும் பாட்டியும் சொல்லிட்டு இருக்கவும் பாரதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படியாவது தாலியை நம்ம வந்து அதை மீட் எடுக்கணும், ஆனால் அந்த தாலி எப்படி காணாமல் போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கே பார்த்தோம்னா சுதாகரையும் மித்ராவையும் தான் காட்டுறாங்க. அப்போ மித்ரா சொல்கிறாங்க, அண்ணா நீ சூப்பராகவே வெளுத்து வாங்கிட்டேன்னா அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நம்ம போட்ட திட்டம் சூப்பராகவே வந்து ஒர்க் அவுட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட அந்த பாரதி வசமாக மாட்டிக்கிட்டா. அது மட்டும் இல்லை, அந்த மனோவையும் நான் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது நம்மளுக்கு கிடைச்ச சந்தர்ப்பம். அவங்க ரெண்டு வரையும் உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்தேன். 24 மணி நேரத்துக்குள்ளே தாலி கிடைக்கலன்னா என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு ஆதி சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதனால இந்த விஷயத்த ஆதி கவனிச்சுக்கிட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மித்ரா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி இந்த நகை எப்படியாவது மீட்டெடுத்து ஆகணுமே, பாண்டியன்ட்ட கொண்டு கண்டிப்பாக, அதாவது நானும் மனவும் ரூபா கொடுக்கல, அப்படி இருக்கும்போது பாண்டியன்ட்ட வந்து யார் ரூபா கொடுத்தாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சோம்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை பார்க்கறதுக்காக வந்து அவங்க பாரதி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க பாரதி போற அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி, அந்த பாண்டியன் வந்து 2 லட்ச ரூபா பணத்தை மனதான் கொடுத்தாருன்னு சொன்னாங்கல்ல, அவர் சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட மட்டும் நம்ம விசாரிச்சோம்னா என்ன நடந்துச்சுன்னு உண்மை தெரிஞ்சிரும் அப்படிங்கும்போது, அம்மா அங்கே பாருமா, அவன் வந்து ரொம்ப பொல்லாதவம்மா, அவன் மோசமானவன், நீ தனியாக போகாதம்மா அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து பாரதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. கடவுளே, இன்னும் என்னென்னலாம் நடக்க போதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க ஆதியை தான் காட்டுறாங்க. அப்போ ஆதி வந்து தன்னுடைய அம்மா ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அம்மா, இந்த தாலியை யார் எடுத்தாங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு யாரை நம்புறதுக்கு யாரை நம்பக்கூடாமல் இருக்கிறதுக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உண்மையிலேயே இந்த தாலி யார் எடுத்தாங்களோ 24 மணி நேரத்துக்குள்ள நீ எனக்கு அவங்கள காட்டி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தன்னுடைய அம்மா போட்டோ முன்னாடியே வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கவும், அப்போ அந்த போட்டோல இருக்கிற பூ வந்து கீழே விழுருது. இதை பார்த்ததுமே ஆதிக்கு ஏதோ ஒன்று நல்லது நடக்க போகுது, அதாவது ஏதோ ஒரு உண்மை தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம நினைச்சது எல்லாம் நடக்க போகுது, நாளைக்கு அநேகமா இந்த பாரதியும் மனோ அவங்க குடும்பம் எல்லாருமே வந்து இந்த வீட்டை விட்டு ஆதி வந்து அனுப்பி வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அடுத்த நாள் ஆக போகுது. அப்போ வந்து ஆதி பாரதி எல்லாரையும் காட்டவும் உடனே ஆதி வந்து பாரதி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்போ எல்லாருமே வந்துடவும் அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, 24 மணி நேரத்துக்குள்ளே எங்கள் அம்மாவோட தாலி எனக்கு கிடைச்சாகும்னு சொல்கிறேன், ஆனால் 24 மணி நேரத்துக்குள்ளே ஆக போகுது. இப்போ இதுக்குள்ளேயும் அந்த தாலி எங்கே இருந்தாலும் சரிதான் என் கைக்கு கிடைச்சாகணும். அப்படி மட்டும் கிடைக்கலன்னா என்னுடைய சுயரூபத்தை நான் காட்ட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதனால் வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, பாரதி என்ன பிளானை போட்டு வச்சிருக்கிறாங்க, ஏன்னா கண்டிப்பாக வந்து அவங்க அம்மாவோட தாலியை எப்படி அவங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டிருப்பாங்க. இதனால பாரதி என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு காரணமானவங்க வந்து அவங்க மித்ராவும் சுதாகர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதிக்கு அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்களா? அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.